விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த Tamil Puthandu எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுங்க.
காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் இடம் சொல்லக்கூடியதான் Viruchiga Rasi. விருச்சிக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியா வர்றாரு. இங்க பாத்தீங்க அப்படின்னா பஞ்சமத்துல சனி வர்றாரு.
ம்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நான் தொழில் ரீதியா ஒரு முன்னேறணும், எனக்கான விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும், சாதிச்சிடணும்.
ம்.
ஏன்னா கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த ராகுவினுடைய புடியில மாட்டிட்டு இருந்தவங்க இவங்களும் ஒரு ஒன் ஆஃப் the persons தான்.
ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி.
ம்.
எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் தடை தாமதங்களாகவே இருந்திருக்கும். நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் வச்சு அவஸ்தைப்பட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் மாறக்கூடிய நிலை இருந்திருக்கும்.
ம்.
ஹெல்த் ரிலேட்டடாகவும் நிறைய அவஸ்தைகள் உண்டு. ஹாஸ்பிட்டலேஷன் நிறைய எக்ஸ்பென்சிவ் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்திருக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் மாறக்கூடிய நிலை அப்படின்றது உண்டு.
ம்.
பொதுவாக வந்துட்டு இவங்களுடைய மனம் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய எதிரி, வேற யாரும் வேண்டாம். இவங்களோட வார்த்தைகளும் இவங்களுடைய மனம் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கும். அதை அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்கனாலே போதும், பெருசா பாதிப்புகள் வராது.
ம்.
பிள்ளைங்க விஷயத்துல வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். பிள்ளைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் பண்ண மாதிரியான சூழ்நிலைகள் அமையும்.
ம்.
இவங்க ஒரு குழந்தை வந்து வீட்டுல இருக்காங்க, அவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய படிப்பு படிக்கணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பென்சிவ் இவங்க கொஞ்சம் போட்டு பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதனால இவங்க அம்மா பையன் இந்த மாதிரியான உறவு இருந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நான் இவ்வளவு தூரம் உனக்காக செலவு பண்ணி படிக்க வச்சேன், நீ அந்த ஸ்கோர் எடுத்திருந்தேன்னா எனக்கு இவ்வளவு எக்ஸ்பென்சிவ் ஆயிருக்காது, நீ இவ்வளவு தூரம் மெனக்கெட வேண்டாமே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது குடும்பத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம மெனக்கெடணும் அப்படிங்கும்போது விட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ம்.
கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலத்துல நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, வீடு கட்டியே ஆகணும், ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்கேன். ஆனா என்ன கட்டின வீடு கூட பாதியில நின்றுட்டு இருக்கு.
ம்.
நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து ப்ராப்ளமா இருந்தது அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி, எடுத்த காரியம் எதுவுமே முடிக்காம விட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கான ஒரு நிலைகள் இருக்கும் நிச்சயமா.
ம். ம். ஓகே. ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்ட்ல போகக்கூடிய பிள்ளைங்க எக்ஸாமுக்கு எழுதிட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நீட் சீட் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு.
ம். ம்.
ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். பிளட் ரிலேட்டடான ப்ராப்ளம் உங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவியா இருந்தாங்கன்னா கருத்து வேறுபாடுகள் நிறைய வரும், கொஞ்சம் அதை மட்டும் விட்டு கொடுத்து போகணும். என்னோட மனைவி எனக்கானவள், அங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்றா அப்படின்னா நம்ம கொஞ்சம் கேட்கலாமே அப்படின்றது மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள கம்யூனிகேஷன் நல்லா இருந்ததுன்னா குடும்பத்துல பிரிவினைகள் இதெல்லாம் வராம இருக்கும்.
ம். ம். ஓகே. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபடுறது சிறந்தது மேம்?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுவும் பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.